முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டளவில் ஒரு வெள்ளிக்கிழமை வேர்விலை புகாரி தக்கியாவிலே ராத்திபுல் ஜீலானிக்கு பின்னர் சங்கைக்குரிய எங்களுடைய ஷேக் நாயகம் அஷ் ஷேக் முஹம்மத் இப்னு அஷ் ஷேக் அப்துஸ் ஸமீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்கள் தங்கள் முரீதீன்களுக்கு ஆற்றிய உபதேசங்களின் தொடரில் மேலும் சொல்லுகின்றார்கள். ஹலாலான முறையில் தொழில் வியாபாரங்களை செய்து கொள்ள வேண்டும். வட்டி எடுப்பதும் கொடுப்பதும் அதற்கு உடந்தையாக இருப்பதும் ஹராமாகும். காபிர்களுடன் தொழில் வியாபாரம் செய்ய முடியும், அதிலும் ஹலாலான முறையில் சம்பாதித்து கொள்ள வேண்டும். ஆனால் காபிர்களை கூட்டாளித்தனம் பிடித்து தோழ்மைத்தனம் வைத்து அவர்களை பின்பற்றுவது கூடாது. மஷாயிகுமார்களின் சொல் செயல்களை பின்பற்றி பேணி நடப்பவர்களுக்கு மஷாயிகுமார்களின் பாதுகாப்பும் பொருத்தமும் கிடைக்கும். இதனை கீறி கிழித்தவர்களுக்கு நாங்கள் பொறுப்புமில்லை. அவர்களை நாங்கள் பொருந்தவும் மாட்டோம், அல்லாஹுவும் அவர்களை பொருந்த மாட்டான். இதன் தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் எதிர்பாருங்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.